GOAL ACHIEVER TRADER சார்பாக எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கீங்கன்னு நம்புகிறேன். இந்த வீடியோவில் நம்ம Nifty and bank Nifty, mid cap Nifty இது எல்லாத்தையும் அனலைசிஸ் பண்ண போகிறோம். அதுக்கப்புறம் எப்பயும் போல் நம்மளோட பிரேக் அவுட் ஸ்டாக் இது எல்லாமே எஜுகேஷன் பர்பஸ்க்காக. நீங்கள் ட்ரேடர் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னா ஓன் அனாலிசிஸ் பண்ணிவிட்டு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்கள். நான் செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் இல்லை. ஓகே, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ நிஃப்டியை பொறுத்த வரைக்கும் நிஃப்டி ஒரு புதிய நியூ ஆல் டைம் ஹையை ரீச் பண்ணியிருக்கு. ஸோ ஃப்ரைடே வந்து ஸோ நம்ம என்ன அனலிசிஸ் பண்ணமோ எக்ஸாக்டாகவே நடந்திருக்கு. ஸோ நம்ம அனலிசிஸ் பண்ணது அவ்வளோ கரெக்டாக, ஸோ நம்ம அவ்வளோ பர்ஃபெக்டாக உங்களுக்கு ஒர்க் ஆகிருக்கு. ஸோ நெக்ஸ்ட் என்ன ஆகும்? நிஃப்டியை பொறுத்த வரைக்கும் நெக்ஸ்ட்டு மேலே தான் போக போகுது. ஸோ நிஃப்டியை பொறுத்த வரைக்கும் நெக்ஸ்ட் அப் ட்ரெண்டு ஸ்டார்ட் ஆயிடுச்சு அப்படின்னே நம்ம சொல்லலாம். இருந்தாலும் நெக்ஸ்ட் என்ன ஆகும்? இதோட ப்ரீவியஸ் ஹையை உங்களுக்கு பிரேக் பண்ணணும். ஸோ இதை நம்ம டெலீட் பண்ணிடுவோம். ஸோ இதோட நெக்ஸ்ட்டு பார்க்கும்போது ஆல் டைம் ஹையை இப்போது பிரேக் பண்ணி ஒரு கேண்டில், புல்லிஷ் கேண்டில் பிரிண்ட் ஆனிச்சு அப்படின்னா இது வந்து அடுத்து உங்களுக்கு மேலே ரேலி கொடுக்க ஆரம்பிச்சிடும். ஸோ இதுக்கு மேலே ஒரு ஹை இது வரைக்கும் நிஃப்டியை பொறுத்த வரைக்கும் இல்லை. ஓகே, இப்போ நிஃப்டி வந்து நெக்ஸ்ட்டு என்ன எங்கே போகும் அப்படின்றத நம்ம இதுக்கு மேலே உடைக்கும் போது நெக்ஸ்ட் இதோட டார்கெட் என்ன அப்படின்றத நம்ம நெக்ஸ்ட்டு பார்த்துருவோம். ஸோ அதுக்கப்புறம் இப்போ நம்ம பேங்க் நிஃப்டியை பார்த்துடலாம். ஸோ பேங்க் நிஃப்டியை பொறுத்த வரைக்கும் எப்படி இருக்குது அப்படின்றதையும் பார்த்துடலாம். பேங்க் நிஃப்டி 439 பாயிண்ட்ஸ் வந்து உங்களுக்கு புல்லிஷ் கேண்டில் பிரிண்ட் ஆயிருக்கும். பேங்க் நிஃப்டியும் அதோட ஆல் டைம் ஹையை உடச்சிருக்கு, நியூ ஹையை க்ரியேட் பண்ணியிருக்குன்னு பாருங்கள். ஒரு சில பாயிண்ட்ஸ் வந்து உங்களுக்கு என்ன இருக்கும், மேலே போயிருக்கு. ரெண்டுமே நிஃப்டி அண்ட் பேங்க் நிஃப்டி ரெண்டுமே உங்களுக்கு தன்னோட ஆல் டைம் ஹையை ஹிட் பண்ணியிருக்கு. பேங்க் நிஃப்டியும் நம்ம என்ன அனாலிசிஸ் பண்ணியிருந்தோமோ எக்ஸாக்டாகவே நடந்திருக்கு. ஸோ இது ஆல் டைம் ஹை வரைக்கும் போகும் அப்படின்னு நம்ம கீழே இறங்கும் போதும் கூட அவ்வளோ ஸ்ட்ராங்காக நம்ம சொல்லியிருந்திருப்போம், மேலே போகிறதுக்கான சான்சஸ் இருக்குது அப்படின்னு. ஓகே, பேங்க் நிஃப்டியை பொறுத்த வரைக்கும் நெக்ஸ்ட் டார்கெட் என்ன அப்படின்றத நம்ம நாளைக்கு வீடியோவில் பார்ப்போம். ஸோ இன்னும் நம்ம மார்க்கெட்டை பொறுத்த வரைக்கும் அப் ட்ரெண்ட் நோக்கி இன்னும் மேலே இனிமேல் தான் ரேலியே ஆக போகுது. Okay, first stock IDBI bank. இந்த ஐடிபிஐ பேங்கை பொறுத்த வரைக்கும் 2012ஓட ஹையை ஸோ பிரேக் பண்ணிச்சு அப்படின்னா, ஸோ பிரேக் பண்ணுறதுக்கு நியரில் இருக்குது. ஸோ இன்னும் பிரேக் பண்ணலை. ஸோ பிரேக் பண்ணுச்சு அப்படின்னா நெக்ஸ்ட் அது தன்னோட ஆல் டைம் ஹையை போய் ஹிட் பண்ணும் அப்படின்றதுல ஸோ எந்த சந்தேகமும் இருக்காது. பேங்கிங் ஸ்டாக் எல்லாமே ஒரு நல்ல ரேலியை போஸ்ட் பண்ணிக்கிட்டு இருக்கு. ஸோ இப்போது இந்த ஸ்டாக்கை பொறுத்த வரைக்கும் நம்ம இந்த 2012 பாருங்கள். ஸோ இதுதான் 2012ஓட ஹை. ஸோ இதிலிருந்து உங்களுக்கு மல்டிபிள் டைம் என்ன இருக்குன்னு பார்க்கும்போது இந்த ஸ்டாக் வந்து உடைக்க முடியாமல் கீழே ரொம்ப நாளாகவே ட்ரேட் ஆகிட்டு இருந்துச்சு. ஸோ இப்போ பேங்கிங் ஸ்டாக் எல்லாமே நல்லா ரெக்கவர் ஆகி மேலே வந்துட்டு இருக்க மாதிரி இந்த ஐடிபிஐ பேங்க்கும் என்ன இருக்குன்னா உங்களுக்கு மேலே வந்துக்கிட்டு இருக்கு. ஸோ மேலே வந்த இந்த ஸ்டாக் பிரேக் அவுட் நியரில் இருக்குது பாருங்கள். ஸோ இதுதான் இதோட பிரேக் அவுட் இந்த பாயிண்ட்டு. இந்த 115 அப்படின்ற இந்த ரெசிஸ்டன்ஸை பிரேக் பண்ணி மேலே ஒரு புல்லிஷ் கேண்டில் பிரிண்ட் ஆனிச்சு அப்படின்னா இந்த ஸ்டாக் நெக்ஸ்ட் அதோட ஆல் டைம் ஹை வரைக்கும் பறக்க ஆரம்பிக்கும். அதே சேம் டைம் பார்க்கும்போது ஸோ இதை உடச்சி மேலே நம்ம ஒரு இதை மேலே உடைக்கும் போது பிரேக் அவுட் அப்படின்னு நம்ம என்ன பண்ணுவோம், கன்ஃபார்ம் பண்ணுவோம். அதுக்கப்புறம் ஸ்டாப் லாஸ் நம்ம எங்கே வைக்கலாம். ஸோ பிரேக் அவுட் ஆகுது அப்படின்னா நம்ம எப்படி வச்சுருக்கோம், பிரேக் அவுட் அப்படின்னுக்கான என்ன கன்ஃபர்மேஷன் அப்படின்னு நம்ம பார்க்கும்போது பார்த்துட்டோம். ஸோ அதுக்கப்புறம் ஸோ இப்போ ஸ்டாப் லாஸ் நம்ம எங்கே வைக்கலாம் அப்படின்னு பார்க்கும்போது இதை உடச்சதுக்கப்புறம் இதுக்கு கீழே நம்ம ஸ்டாப் லாஸை வச்சுக்கலாம். நெக்ஸ்ட் இதோட டார்கெட். ஸோ இதோட டார்கெட் என்ன அப்படின்னு பார்க்கும்போது இதோட ஆல் டைம் ஹை. இதோட ஆல் டைம் ஹைக்கு முன்னாடி ஒரு டார்கெட் இருக்குது 177 அப்படின்றதும் ஃபஸ்ட் டார்கெட்டும். அதுக்கப்புறம் பார்க்கும்போது 200 ஆர் ஆமாம். ஸோ டெய்லி வீக்லி டெய்லியில் பார்க்கும்போது 199 இருக்குது. ஸோ வீக்லியில் நான் கொஞ்சம் முன்னாடி இருக்கும். ஸோ நீங்கள் இது ரெண்டில் எது வேணாலும் டார்கெட்டாக வச்சுக்கலாம். ஸோ இந்த ஸ்டாக்கை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு பிரேக் அவுட் நியரில் இருக்குது. ஸோ வாட்ச் லிஸ்ட்டில் ஆட் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் ஸ்டாக்கை நம்ம இப்போது பார்க்கலாம். இன்னொரு விஷயம் அப்படின்னு பார்க்கும்போது ஸோ பிகினராக நம்ம இருந்தோம் அப்படின்னா ஸோ இந்த மல்டி இயர் பிரேக் அவுட் அப்படின்னா என்ன அப்படின்னு பார்க்கும்போது ஒரு ஸ்டாக் வந்து 2 வருஷத்துக்கும் மேலே தன்னோட அந்த ஹையை உடைக்க முடியாமல் இருந்துட்டு ரொம்ப நாளாகவே கீழே இருந்துட்டு அதுக்கப்புறம் உடச்சி மேலே போகுது பார்த்தீங்களா. ஸோ அதை தான் multi year break out stock அப்படின்னு சொல்லுவோம். இந்த மல்டி இயர் பிரேக் அவுட் ஸ்டாக்ஸை பொறுத்த வரைக்கும் ஒரு நல்ல ரிட்டர்ன்ஸை வந்து கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் கொஞ்சம் மொமெண்டம் வந்து ரொம்ப வேகமாக இருக்கும். ஓகே, இப்போ நம்ம நெக்ஸ்ட் ஸ்டாக் ஆனந்த்ராஜ். இந்த ஆனந்த்ராஜை பொறுத்த வரைக்கும் இதோட ஆல் டைம் ஹையில் இருந்து ஒரு நல்ல ஃபால். ஸோ இதை பல டைம் வந்து நம்ம கொடுத்துருக்கு, நம்ம அனாலிசிஸ் பண்ணியிருந்திருப்போம். ஸோ இங்கே அதோட ஆல் டைம் ஹைலேருந்து ஒரு நல்ல ஃபால் ஆகிருக்கு. 947லேருந்து இந்த ஸ்டாக்கு கீழே விழுந்து இப்போ உங்களுக்கு நல்ல ரெக்கவரையும் கொடுத்துருக்கு. ஸோ இந்த ஜோன் நம்ம கவனிங்க. அதாவது இந்த ஸ்டாக்கை பொறுத்த வரைக்கும் இதோட கீழே விழுந்த இந்த ஸ்டாக் இங்கே இருந்து ஒரு நல்ல ஒரு ரேலியை போஸ்ட் பண்ணியிருக்கோம். போஸ்ட் பண்ணிவிட்டு அகைன் மறுபடியும் இப்போ இங்கே கீழே விழுந்துட்டு இந்த சப்போர்ட்டில், ஸோ இது ஒரு ஸ்ட்ராங்கான சப்போர்ட் தான் இந்த ஸ்டாக்கை பொறுத்த வரைக்கும். நான் வீக்லி சார்ட் எடுத்திருக்கேன். ஸோ இந்த ரெண்டு ஜோன்லையும் உங்களுக்கு இதுக்கு முன்னாடி என்ன இருக்கும், சப்போர்ட் எடுத்திருக்கும். சப்போர்ட் எடுத்துகிட்டு ஒரு நல்ல ரேலியை போஸ்ட் பண்ணிவிட்டு அகைன் இது ரீடெஸ்ட். ஸோ இந்த ரீடெஸ்ட் வந்து ரொம்ப முக்கியம் ஒரு ஸ்டாக்குக்கு. ஒரு ஸ்டாக்கு மேலே போயிட்டு கீழே வந்து ரீடெஸ்ட் எடுத்துகிட்டு போகும்போது இந்த ப்ரீவியஸ் ஹையெல்லாம் உடச்சிட்டு நியூ ஹையை க்ரியேட் பண்ணுறதுக்கான சான்சஸ் இருக்குது. ஸோ அதுதான் இந்த ஸ்டாக்கில் வந்து நெக்ஸ்ட் நடக்க போகிற ஒன்று.
அதனால் இதை வந்து நம்ம இப்போ என்ன பண்ணலாம்னா கரண்ட் மார்க்கெட் ப்ரைஸில் நம்ம இதை கன்சிடர் பண்ணலாம். ஸோ இங்கேருந்து இந்த ஸ்டாக் மேலே போகிற இதையும் உடச்சி மேலே போகும். ஸோ ஆனால் ஸ்டாப் லாஸ் நம்ம எங்கே வைக்கலாம் அப்படின்னு பார்க்கும்போது இந்த லோ, ஸோ இந்த லோ இருக்குது பார்த்தீங்களா? ஸோ இந்த விக்கு என்னை பொறுத்த வரைக்கும் இந்த விக்லேயே நம்ம வந்து ஸ்டாப் லாஸாக வைக்கலாம். இந்த விக்கை உடச்சி கீழே இந்த 484 485 இதை உடச்சி கீழே வந்துச்சு அப்படின்னா நெக்ஸ்ட் என்ன ஆகும்? நெக்ஸ்ட்டு நம்ம வந்து ஸ்டாப் லாஸை கொடுத்துட்டு வெளியில் வரலாம். ஒன்று. ஓகே, ஸ்டாப் லாஸ் ஏன் இந்த இடத்துல வைக்கிறோம் அப்படின்றதையும் நம்ம நெக்ஸ்ட்டு பார்த்துருக்கோம். ஸோ ஏன் இந்த இடத்துல நம்ம ஸ்டாப் லாஸை வைக்கிறோம்னா இதுக்கு இதை உடச்சிச்சு அப்படின்னா நெக்ஸ்ட் சப்போர்ட் இந்த ஸ்டாக்கை பொறுத்த வரைக்கும் இல்லை. நெக்ஸ்ட் சப்போர்ட் அப்படின்னு பார்க்கும்போது இந்த ஜோன் தான் இருக்குது. ஸோ ஒரு பெரிய ஒரு ஃபாலை வந்து சந்திக்கும், கிட்டத்தட்ட ஒரு 10% கீழே வந்து கீழே இறங்கும்னு வைங்களேன். ஸோ அது வரைக்கும் நம்மளால் வெயிட் பண்ண முடியாது. ஓகே, டார்கெட் பொறுத்த வரைக்கும் ஃபர்ஸ்ட் டார்கெட் 732. ஆனால் இதையும் உடச்சி ஒரு நியூ ஹையை நெக்ஸ்ட்டு வந்து க்ரியேட் பண்ணும். ஸோ அது மட்டும் இல்லாமல் இந்த ஸ்டாக்கில் லோயர் லோ ஃபார்மேஷனும் வந்திருக்கு. சாரி, லோ ஹையர் லோ ஃபார்மேஷனும் வந்திருக்கு. ஸோ இங்கே பாருங்கள், இங்கே ஒரு லோ க்ரியேட் ஆயிருக்கா. நெக்ஸ்ட்டு பார்க்கும்போது நெக்ஸ்ட்டு இந்த லோவுக்கும் இந்த low higher low. So next பார்க்கும்போது அதுக்கப்புறம் ஒரு ஹை போயிருக்கு. இந்த ஹையை உடச்சி நெக்ஸ்ட் ஒரு ஹையை க்ரியேட் பண்ணி high higher high formation. So இப்போ என்ன இருக்குது அப்படின்னு பார்க்கும்போது இந்த சப்போர்ட்டில் வந்து இந்த ஸ்டாக் வந்து என்ன இருக்குது, ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. ஸோ இங்கேருந்து இது மேலே உடச்சி மேலே போகும். ஓகே, டார்கெட்லாம் பார்த்துட்டோம். இப்போ டெய்லியில் மட்டும் நம்ம கன்வெர்ட் பண்ணிவிட்டு இப்போ கரண்ட்டாக வந்து ஃப்ரைடே எப்படி இருக்குது, நெக்ஸ்ட்டு இந்த டெய்லியில் பார்க்கும்போது இன்னும் கொஞ்சம் டீட்டெயிலாக தெரியும் இந்த ஸ்டாக்கை பொறுத்த வரைக்கும். ஓகே, ஸோ இந்த ட்ரெண்ட் லைனை நம்ம கவனிக்கணும். ஸோ இந்த ட்ரெண்ட் லைன் பொறுத்த வரைக்கும் இதுக்கு முன்னாடி ஒரு அந்த இந்த ஹையை போய் 732 அப்படின்ற அந்த ப்ரைஸுக்கு போயிட்டு அகைன் கீழே விழுந்திருக்கும். கீழே விழுகும் போதெல்லாம் இந்த ஸ்டாக்கு பார்த்தீங்கன்னா என்ன இருக்குன்னு பாருங்களேன். ஸோ இந்த ட்ரெண்ட் லைனை உடைக்கிறதுக்காக ட்ரை பண்ணியிருக்கு, இங்கே உடைக்க முடியல, அகைன் கீழே மறுபடியும், அதுக்கப்புறம் இங்கே வந்துட்டு என்ன இருக்கும் இந்த சப்போர்ட்டில், அதாவது ஒரு ஸ்டாக் வந்து பவுன்ஸ் பேக் ஆகுதுன்னா எல்லா இடத்துலையுமே பவுன்ஸ் பேக் ஆகிடாது. ஒரு நல்ல சப்போர்ட்டுக்கு வந்துட்டு அதுக்கப்புறம் தான் என்னாகும், ஒரு ஸ்டாக் வந்து அகைன் மறுபடியும் புல் பேக் ஆகி மேலே போகும். அப்படி பார்க்கும்போது இந்த ட்ரெண்ட் லைனை இப்போ தான் உடச்சிருக்கு. உடச்சிட்டு அகைன் என்ன இருக்குது, ஒரு ரீடெஸ்ட்டும் கொடுத்துருக்கு பாருங்கள். இந்த ட்ரெண்ட் லைனை நம்ம மல்டிபிள் டைம் வந்து இந்த அனாலிசிஸ் பண்ணியிருந்திருப்போம். இந்த மாதிரி ஜோனெல்லாம் டெக்னிக்கலில் இந்த மாதிரி ட்ரெண்ட் லைனை உடச்சி போகும்போது சம்டைம்ஸ் வந்து ரீடெஸ்ட் எடுக்கும். அப்படி ரீடெஸ்ட் எடுத்துகிட்டு இப்போ இந்த ஸ்டாக் வந்து மேலே ஒரு ஃப்ரைடே வந்து ஒரு 5% வந்து உங்களுக்கு ஸ்ட்ராங்கான புல்லிஷ் கேண்டில் பிரிண்ட் ஆயிருக்கு. இங்கேருந்து இந்த ஸ்டாக் மேலே போகிறதுக்கான chances very very high. So இது வந்து பிரேக் அவுட் கொடுத்துருக்கு. சப்போர்ட்ல இருந்து ஒரு நல்ல பிரேக் அவுட், இந்த trend line break out plus ஒரு ஸ்ட்ராங்கான சப்போர்ட்ல வந்து பவுன்ஸ் பேக் ஆயிருக்கு. ஓகே, ஸ்டாப் லாஸ் நம்ம ஆல்ரெடி பார்த்துட்டோம். ஸோ நெக்ஸ்ட் ஸ்டாக்கு அனலிசிஸ் பண்ணுவோம். Next stock HAL. HAL ஒரு அதோட ஆல் டைம் ஹை ரொம்ப இல்லை. ஆல் டைம் ஹை அப்படின்னு பார்க்கும்போது 5165 அதோட ஆல் டைம் ஹை. ஸோ அங்கேருந்து இந்த ஸ்டாக்கை பொறுத்த வரைக்கும் என்ன இருக்குன்னு ஒரு நிமிஷம், இதுக்கு மேலே ஹை இருக்குதுன்னு நினைக்கிறேன். ஆமாம், இருக்குது. ஸோ இதோட ஆல் டைம் ஹை 5674. ஸோ இப்போ கரண்ட்டாக பார்க்கும்போது அதோட ஒரு ப்ரீவியஸ் ஹையை இங்கே க்ரியேட் பண்ணிவிட்டு 5165இல் அங்கேருந்து இந்த ஸ்டாக் வந்து கீழே கரெக்ஷன் ஆக ஆரம்பிச்சிச்சு. ஸோ இப்போ என்ன இருக்குது அப்படின்னு பார்க்கும்போது ஒரு நல்ல சப்போர்ட்டில் இந்த ஸ்டாக் வந்து உங்களுக்கு இப்போ ட்ரேட் ஆகிட்டுருக்கு. இங்கே பாருங்கள். சரி, இந்த சப்போர்ட்டில் உங்களுக்கு என்ன இருக்குது, இந்த ட்ரெண்ட் லைனை வந்து சப்போர்ட் எடுத்துகிட்டு இப்போது இந்த ஸ்டாக் மேலே போக ஆரம்பிச்சிச்சு. அது மட்டும் இல்லாமல் ஒரு லோ ஹையர் லோ ஃபார்மேஷனும் இங்கே வந்திருக்கு. ஸோ இந்த சப்போர்ட்லேருந்து பவுன்ஸ் பேக் கொடுத்துட்டு அகைன் மறுபடியும் இப்போ என்ன ஆச்சு, இந்த ஸ்டாக்கு ஒரு சின்ன ரீடெஸ்ட், இந்த ரீடெஸ்ட்டை எடுத்து முடித்துட்டு, அதாவது இந்த ஜோன் லைன் வைங்களேன், இங்கே பாருங்கள், இந்த இடத்துல ஒரு நம்ம ஒரு ஹரிசாண்டல் லைன் ட்ரா பண்ணோம்னா இங்கே சப்போர்ட் எடுத்திருக்கும். So low high low formation, அது மட்டும் இல்லாமல் சப்போர்ட்லேருந்து உங்களுக்கு இந்த ஸ்டாக் போகுது. ஓகே, இந்த ப்ரீவியஸ் ஹையை உடச்சிச்சு அப்படின்னா நெக்ஸ்ட் என்ன ஆகும், இந்த 4426க்கும் மேலே ஒரு புல்லிஷ் கேண்டில் ஸ்ட்ராங்காக பிரிண்ட் ஆனிச்சு அப்படின்னா இங்கேருந்து அதனோட ப்ரீவியஸ் ஹை வரைக்கும் இந்த ஸ்டாக் வந்து மேலே போகும். ஓகே, அப்படி போகும்போது நம்ம ஸ்டாப் லாஸ் எங்கே வைக்கலாம்னா, ப்ராப்பரான ஸ்டாப் லாஸ் அப்படின்னு பார்க்கும்போது இந்த ஜோன் தான். ஸோ இந்த ட்ரெண்ட் லைன் இருக்குது, ஹரிசாண்டல் லைன் இருக்குது பார்த்தீங்களா, 4199 அல்லது 4200, இந்த ப்ரைஸ் தான் உங்களுக்கு ஸ்டாப் லாஸ். ஸோ இதை உடச்சி கீழே பேரிஷ் கேண்டில் பிரிண்ட் ஆனிச்சுன்னா நெக்ஸ்ட் ஃபால் வரலாம். என்னை பொறுத்த வரைக்கும் நெக்ஸ்ட் ஃபால் வர்றதுக்கான சான்சஸ் இல்லை. டிஃபென்ஸ் செக்டாரில் நம்பர் 1 ஸ்டாக் அப்படின்னு சொல்லும்போது நம்ம HAL தான். அது மட்டும் இல்லாமல் இதோட வேல்யூஷன்லாம் சூப்பராக இருக்குது. ஸோ கீழே வர்றதுக்கான சான்சஸ் இது ரொம்ப சுத்தமாக இல்லைன்னு கூட நான் சொல்லுவேன். ஸோ அவ்வளோ சூப்பரான ஒரு ஸ்டாக், வேல்யூஷனை பொறுத்த வரைக்கும் ரொம்ப சீப்பாகவே இருக்கக்கூடிய ஸ்டாக். ஓகே, ஸோ இதோட டார்கெட் அப்படின்னு பார்க்கும்போது நம்ம இந்த ட்ரெண்ட் லைன். ஸோ இந்த ட்ரெண்ட் லைன் நம்ம ஏன் டார்கெட்டாக வைக்கிறோம் அப்படின்ற ஒரு கேள்வி நமக்கு வரும். ஸோ இங்கே பாருங்கள், ஒரு ப்ரீவியஸ் ஹைலேருந்து நான் இந்த ட்ரெண்ட் லைன் ட்ராப் பண்ணியிருக்கேன். இந்த ட்ரெண்ட் லைனை மல்டிபிள் டைம் என்ன இருக்குது, உடைக்க முடியல. ஸோ இப்போவும் நெக்ஸ்ட்டும் என்ன நடக்கும், இங்கேருந்து மேலே போனால் இந்த ஸ்டாக் இங்கே போகும்போது ஒரு ப்ராஃபிட் புக்கிங் வரலாம். அப்படி வரும்போது நம்ம என்ன பண்ணலாம்னா, இங்கே ஒரு ப்ராஃபிட் புக்கிங்கை நீங்கள் ஸ்விங் ட்ரேடிங்க்கு எடுத்துருந்தீங்கன்னா, இல்லைங்க நான் வந்து எனக்கு வந்து ரிட்டர்ன்ஸ் அதிகமாக வேணும், நான் வெயிட் பண்ணுறேன் அப்படின்னாலும் நீங்கள் தாராளமாக வெயிட் பண்ணலாம். இதோட ப்ரீவியஸ் ஹை 5165 வர வரைக்கும் கூட நீங்கள் ஸ்விங் ட்ரேடிங்கை எங்கே வரைக்கும் கூட பண்ணலாம். ஓகே, டார்கெட்டை பொறுத்த வரைக்கும் உங்களோட டிசிஷன். பட் இந்த ஸ்டாக் ஒரு மூவ்மெண்ட் கொடுக்கும்போது எங்கெல்லாம் ஒரு கரெக்ஷன் வரும் அப்படின்றத நம்ம டெக்னிக்கல் அனாலிசிஸ் படி நம்ம வந்து பார்க்குறோம். ஸோ அப்போது இங்கே வர்றதுக்கான சான்சஸ் இருக்குது. ஓகே, இதையும் உடச்சி மேலே போணுச்சுன்னா நெக்ஸ்ட் ஹை இங்கே தான் போகும். இதை உடச்சிச்சுன்னா நெக்ஸ்ட் டார்கெட் இதோட ஆல் டைம் ஹை. ஸோ இங்கே வரைக்கும் போகிறதுக்கான சான்சஸ் இருக்குது. நெக்ஸ்ட் ஸ்டாக் BEL, இந்த பாரத் எலக்ட்ரானிக் லிமிடெட். ஸோ இந்த ஸ்டாக்கை பொறுத்த வரைக்கும் இதோட ஆல் டைம் ஹைலேருந்து கீழே விழுந்துருது. கீழே விழுந்து இந்த ஸ்டாக் இப்போ என்னன்னு பாருங்களேன். ஸோ இந்த சப்போர்ட்டில் இந்த 379 அப்படின்ற இந்த ப்ரைஸில் வந்து சப்போர்ட் எடுத்துகிட்டு இந்த ஸ்டாக் வந்து மேலே ரெக்கவர் ஆக ஆரம்பிச்சிச்சு. ஆனாலும் இங்கே ஒரு ட்ரெண்ட் லைன் இருக்குது. இந்த ட்ரெண்ட் லைனை இந்த ஸ்டாக் வந்து என்ன பண்ணலாம்ல, உடைக்க முடியல ஃபஸ்ட்டு. ஸோ இங்கேருந்து பாருங்களேன், இங்கேருந்து மேலே போன இந்த ஸ்டாக்கு இதை உடைக்க முடியாமல் ஒரு 2-3 கேண்டில்ஸ், அதாவது இங்கே பாருங்கள், ஸோ இந்த ஜோன் இந்த சப்போர்ட்டில் வந்து, அதாவது மைனர் சப்போர்ட் அப்படின்னு சொல்லலாம் இதை. இங்கே வந்து தானே சப்போர்ட் எடுத்திருக்கு இல்லையா? இங்கே வந்து நான் உங்களுக்கு புரியுதா? ஒரு நிமிஷம், நான் ஒரு ட்ரெண்ட் லைனை ட்ரா பண்ணிடுவோம். உங்களுக்கு அப்போ தானே உங்களுக்கு கிளியராக புரியும். நம்ம சேனலை பொறுத்த வரைக்கும் ஸோ உங்களை வந்து பிரேக் அவுட் இதுதான் அப்படின்னு சும்மா பிளைண்டாக சொல்லாமல், இது ஏன் பிரேக் அவுட், ஏன் இந்த சப்போர்ட் இங்கேருந்து ஏன் இந்த ஸ்டாக் வந்து மேலே போகிறதுக்கான ரீசன் இருக்குது அப்படின்றதெல்லாம் நம்ம பார்க்குறோம். ஓகே, ஸோ இப்போ தெரியுதா உங்களுக்கு இந்த விக்கு? இங்கே பாருங்கள். ஸோ இப்படி போடும்போது இந்த மல்டிபிள் விக்கு இருக்கும்போது என்னாகும் அப்படின்னா, நம்ம அதிகபட்ச விக்கில் நம்ம இந்த ஹரிசாண்டல் லைனை ட்ரா பண்ணலாம். ஸோ அதிகபட்சமான ஒரு 3 விக்கு ஜாயின் பண்ணுற இடத்துல நம்ம என்ன பண்ணியிருக்கோம், ஸோ இந்த ட்ரெண்ட் லைனை வந்து ட்ரா பண்ணியிருக்கோம். ஸோ இங்கே வந்து சப்போர்ட் எடுத்திருக்கோம். ஸோ இதுதான் ப்ராப்பரான ஒரு மைனூட்டாக நம்ம கவனித்தோம் அப்படின்னா, ஸோ இந்த ஜோன் தான், இந்த ஹரிசாண்டல் லைன் தான் கரெக்டு. எப்படி நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஸோ இங்கே ஒரு விக்கு இருக்கா, ரெட் கலர் கேண்டில். அதே சேம் டைம் இங்கே ஒரு பெரிய விக்கு இருக்கா. அதுக்கப்புறம் பார்க்கும்போது ஸோ இந்த க்ரீன் கேண்டிலையும் இந்த விக்கு இருக்குது. ஸோ இது மூணையும் கனெக்ட் பண்ணுற மாதிரி ஒரு ஹரிசாண்டல் லைன் ட்ரா பண்ணுறோம்னா இதுதான் கரெக்ட். இப்படி தான் நம்ம ட்ரா பண்ணணும். ஸோ இது வந்து ரொம்ப மைனூட்டாக பார்க்கும்போது நம்ம இப்படியும் பார்க்கலாம். ஸோ அதாவது கேண்டில், அதுக்கப்புறம் பார்க்கும்போது இந்த விக்கு. ஓகே, நெக்ஸ்ட்டு இங்கேருந்து இந்த ஸ்டாக்கு இப்போ மேலே போயிடுச்சு. மேலே போன இந்த ஸ்டாக்கை பொறுத்த வரைக்கும் இப்போ என்ன பண்ண முடியல, இதோட ப்ரீவியஸ் ஹையை உடைக்க முடியாமல் இப்போ இருக்குது. கரண்ட்டாக நெக்ஸ்ட் என்ன ஆகலாம், இந்த பிக் சைஸ் கேண்டில் இருக்குல்ல, இந்த கேண்டிலை உடச்சு மேலே ஒரு புல்லிஷ் கேண்டில் பிரிண்ட் ஆனிச்சுன்னா இது பிரேக் அவுட் அப்படின்னு நம்ம கன்ஃபார்ம் பண்ணுவோம்.
சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த ட்ரெண்ட் லைன் இருக்குது பார்த்தீங்களா, ஸோ இந்த ட்ரெண்ட் லைனை உடச்சதுக்கப்புறமே அதை பிரேக் அவுட் அப்படின்னு கன்ஃபார்ம் பண்ணுவாங்க. பட் இது பிரேக் அவுட் இல்லை. இதோட ப்ரீவியஸ் ஹையை உடச்சி இதுக்கு மேலேயும் ஒரு புல்லிஷ் கேண்டில் பிரிண்ட் ஆனால் மட்டும்தான் இதை பிரேக் அவுட்னு நம்ம கன்ஃபார்ம் பண்ண முடியும். அதாவது இந்த ஹரிசான்டல் லைனை 405 இதை உடைக்கணும். இதை உடைச்சா தான் இந்த ஸ்டாக் வந்து பிரேக் அவுட். இதை உடச்சுன்னா நெக்ஸ்ட் அதோட ஆல் டைம் ஹை 432 வரைக்கும் போகிறதுக்கான chances is very very high. Okay, அப்படி போனுச்சுன்னா நம்ம ஸ்டாப் லாஸ் எங்கே வைக்கலாம்? ஸ்டாப் லாஸை பொறுத்த வரைக்கும் இந்த ப்ரீவியஸ் லோ இங்கே நம்ம ட்ரா பண்ணியிருந்தோம் இல்லையா, 492க்கு கீழே, இந்த விக்குக்கு கீழே இந்த 390. ஸோ இந்த 390க்கு கீழே நம்ம ஸ்டாப் லாஸாக வைக்கலாம். ஒன்று இல்லை, நான் இங்கே வரைக்கும் கூட வச்சுக்கிறேன், கீழே வந்து ஆவரேஜ் பண்ணிக்கிறேன். இது வந்து கொஞ்சம் ஸ்ட்ராங்கான சப்போர்ட் அப்படின்றதுனால இதையும் வைக்கலாம். ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் இதுதான் ஒரு சூப்பரான ஒரு கரெக்டான ஸ்டாப் லாஸ், இது 378. ஓகே, ஸோ நெக்ஸ்ட்டு ஸ்டாக்கை நம்ம பார்த்துடலாம். ஸோ இது ஒரு நெக்ஸ்ட்டு பிரேக் அவுட் ஸ்டாக் அப்படின்னு பார்க்கும்போது இப்போ ஒரு 4 ஸ்டாக்கை நம்ம அனாலிசிஸ் பண்ணிட்டோம். ஸோ இதுக்கு மேலே வேறு ஸ்டாக் வந்து நம்ம ஃபில்டர் ஆகலை. ஸோ நெக்ஸ்ட் நம்ம சப்ஸ்கிரைபர் கேட்ட ஒரு 2 ஸ்டாக்கை வந்து நம்ம அனாலிசிஸ் பண்ணிடுவோம். நெக்ஸ்ட்டு நம்ம சப்ஸ்கிரைபர் கேட்ட ஸ்டாக்கை அனாலிசிஸ் பண்ணிடலாம். First stock Apex. இந்த அப்பெக்ஸை பொறுத்த வரைக்கும் ஃபர்ஸ்ட் இந்த ஸ்டாக்கோட ஓவர் வியூவை நம்ம பார்த்துருவோம். இதோட ஆல் டைம் ஹை அப்படின்னு பார்த்தோம்னா 993. அங்கேருந்து விழுந்த இந்த ஸ்டாக்கு இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக ரெக்கவர் ஆக ஆரம்பிச்சிருக்கு. ஓகே, இது எதுக்காக நம்ம அதை பார்க்குறோம் அப்படின்னு பார்க்கும்போது இந்த ஸ்டாக்கு நமக்கும் யூஸ் ஆகும், நம்ம வாட்ச் லிஸ்ட்டில் ஆட் பண்ணிக்கலாம். ஓகே, நெக்ஸ்ட்டு நம்ம சப்ஸ்கிரைபர் இந்த ஸ்டாக்கை பொறுத்த வரைக்கும் 270 ப்ரைஸ் அப்படின்ற அந்த ப்ரைஸில் 300 குவான்டிட்டி வந்து வாங்கியிருக்காங்க. ஸோ இதை வந்து நெக்ஸ்ட்டு வந்து 300 வரைக்கும் 350 வரைக்கும் போகுமா அப்படின்னு ஒரு கொஷின் கேட்டிருக்காங்க. ஸோ அவங்களுக்கு நம்மளால் முடிஞ்ச சின்ன ஹெல்ப்பை நம்ம அனாலிசிஸ் பண்ணுவோம். ஸோ இதை அனாலிசிஸ் பண்ணுறது மூலியமாக நம்ம அவங்களுக்கு பண்ணுவோம். ஓகே, இந்த ஸ்டாக்கை பொறுத்த வரைக்கும் ஸோ இப்போது இந்த ஸ்டாக் வந்து ப்ரீவியஸ் ஹையை போய் ஹிட் பண்ணிவிட்டு அகைன் ஒரு ரீடெஸ்ட் வீக்லியில் உங்களுக்கு ஸ்ட்ராங்கான ஒரு புல்லிஷ் கேண்டில் பிரிண்ட் ஆயிருக்கு. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் இந்த ஸ்டாக் இங்கேருந்து மேலே போகும். மேலே போகும்னா இந்த ட்ரெண்டில் வரைக்கும் போகிறதுக்கான chances very very high. So இங்கேருந்து போயிட்டு அகைன் மறுபடியும் என்ன ஆகலாம், இந்த ஜோனில் பிரேக், அதாவது ப்ராஃபிட் புக்கிங் இங்கே வரலாம். ஸோ இங்கே வரும்போது இந்த ஸ்டாக்கை பொறுத்த வரைக்கும் இதை உடச்சி மேலே போனால் தான் கன்ஃபார்ம். உடைக்க முடியாமல் ஒருவேளை ப்ராஃபிட் புக்கிங் வந்துச்சுன்னா இந்த ஜோனில் வரும். ஸோ இங்கேருந்து இந்த ஸ்டாக் மேலே போகிறதுக்கான சான்சஸ் இருக்குது. அதனால் 270 ப்ரைஸ் அப்படின்ற ப்ரைஸில் நீங்கள் வாங்கியிருக்கீங்கன்னா நீங்கள் தாராளமாக என்ன பண்ணலாம், இங்கே வரைக்கும் ஹோல்டு பண்ணலாம். இங்கே போனதுக்கப்புறம் ப்ராஃபிட்டை புக் பண்ணிட்டு வெளியில் வந்துட்டு அதுக்கப்புறம் இதை உடைக்குதான்னு பார்க்கலாம். உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்துச்சுன்னா இதை உடச்சிச்சுன்னா நெக்ஸ்ட் ஒரு மூவ் வரும்.
ஆமாம். ஸோ இதை உடச்சால் மட்டும் பத்தாது, இதோட ப்ரீவியஸ் ஹையையும் பிரேக் பண்ணணும். ஸோ டெய்லியில் நம்ம கன்வெர்ட் பண்ணிவிட்டு அதையும் நம்ம பார்க்கலாம். ஸோ ஃப்ரைடே வந்து உங்களுக்கு எந்த மாதிரியான கேண்டில் வந்து உங்களுக்கு வந்திருக்கு அப்படின்றத பார்க்கலாம். எஸ், ஸோ இந்த ஸ்டாக் வந்து இங்கேருந்து மேலே போகிறதுக்கான சான்சஸ் நிறையவே இருக்குது. ஸோ இந்த ஜோன் வரைக்கும் தாராளமாக நம்ம இந்த 322 அப்படின்ற ப்ரைஸ் வரைக்கும் தாராளமாக நம்ம ஹோல்டு பண்ணலாம். ஸோ நீங்கள் வெளியில் வரும்போது ப்ராஃபிட்டோட வெளியில் வர்றதுக்கான சான்சஸ் இருக்குது. ஓகே, ஸோ இந்த ஸ்டாக்கை வந்து நம்ம சப்ஸ்கிரைபர்களுக்கும் எல்லாருக்குமே யூஸ் ஆகலாம். ஸோ எப்படி யூஸ் ஆகும் அப்படின்னு பார்க்கும்போது இவங்களோட ஃபண்டமெண்டல் எப்படி இருக்குது அப்படின்றத பார்த்துட்டு ஃபண்டமெண்டல் நல்லா இருந்துச்சு, வேல்யூஷன் நல்லா இருந்துச்சுன்னா நெக்ஸ்ட் பிரேக் அவுட்டை இதை நம்ம எல்லாருமே கன்சிடர் பண்ணலாம். Next stock PPL pharma, Piramal pharma. இந்த பிரமால் ஃபார்மா பொறுத்த வரைக்கும் நம்ம சப்ஸ்கிரைபர் 1500 ஷேர்ஸை வந்து அவங்க ஸோ வச்சுருக்காங்க. ஸோ இந்த ஸ்டாக் மறுபடியும் ரெக்கவர் ஆகுமா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. ஸோ இந்த ஸ்டாக்கை பொறுத்த வரைக்கும் நம்ம வீக்லி சார்ட் வச்சுருக்கோம். இந்த ஸ்டாக்கோட ஆல் டைம் ஹை அப்படின்னு பார்க்கும்போது இந்த 307 அப்படின்ற இந்த ப்ரைஸ்லேருந்து இப்போ இந்த ஸ்டாக் வந்து கீழே விழுந்திருக்கு. கீழே விழுந்த இந்த ஸ்டாக் வந்து சப்போர்ட்டில் இந்த 169 அப்படின்ற ஒரு இந்த சப்போர்ட்டில் 166 இந்த ப்ரைஸில் இருந்து இந்த ஸ்டாக் வந்து இப்போ கொஞ்சம் மேலே போகிற மாதிரி தெரியுது. பட் ஆனாலும் இந்த ஸ்டாக் வந்து உடனே மேலே போக போதா அப்படின்றதும் கன்ஃபார்மாக சொல்ல முடியாது. ஏன்னா சைட்வேஸ் போகலாம். சைட்வேஸ் போயிட்டு அதுக்கப்புறம் இந்த ஸ்டாக் மேலே போகிறதுக்கான சான்சஸ் இருக்குது ஒன்று. ஸோ இன்னொரு விஷயம் அப்படின்னு பார்க்கும்போது இந்த ஸ்டாக் ஒரு ப்ராப்பரான ஒரு ஜோனில் தான் இந்த ஸ்டாக் என்ன இருக்குது, சப்போர்ட் எடுத்திருக்கு. ஸோ இங்கே ஸோ இதையும் உடைக்காதா அப்படின்னு கேள்வி வரும் அப்படின்னா கண்டிப்பாக இதை உடைக்காதுன்னு சொல்ல முடியாது. நெக்ஸ்ட் வந்து என்ன ஆகலாம், இங்கே கூட வரலாம். ஸோ ஆனால் நீங்கள் 1500 ஷேர்ஸ் வந்து வச்சுருக்கீங்க அப்படின்னா ஸோ இந்த ஸ்டாக்கை பொறுத்த வரைக்கும் நீங்கள் இன்னும் டீப்பாக என்ன பண்ணலாம், அனாலிசிஸ் பண்ணலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த ஸ்டாக்கை டெக்னிக்கலாக பார்க்கும்போது இப்போதைக்கு பெரிய முன்னேற்றம் எதுவும் இல்லை. இந்த ஸ்டாக்கு இன்னும் நீங்கள் என்ன பண்ணலாம், வெயிட் பண்ணலாம். ஒன்று, இது வரைக்கும் இறங்கிடுச்சு இல்லையா? ஸோ இது வரைக்கும் இனிமேல் நீங்கள் என்ன பண்ணலாம்னா வெயிட் பண்ணுறதை பற்றி வெயிட் பண்ணலாம். ஏன் அப்படின்னு சொல்லணும்னா இந்த ஸ்டாக்கோட ஃபண்டமெண்டல்லாம் பார்த்தேன். ஃபண்டமெண்டல் பார்க்கும்போது இது லாஸ் மேக்கிங் கம்பெனி ஒன்று. ரெண்டாவது அப்படின்னு பார்க்கும்போது ஸோ ஒரு வேல்யூஷன் பார்க்கும்போது ரொம்பவே சுமாராக தான் இருந்துச்சு. ஆனால் இது லாஸ் மேக்கிங் கம்பெனினா இந்த வருஷம் மட்டும்தான். ஸோ இதுக்கு முன்னாடி இயர் வந்து உங்களுக்கு ஓரளவுக்கு ப்ராஃபிட் பண்ணியிருக்கு. அதே சேம் டைம் இந்த எஃப்ஐ ஹோல்டிங்ஸ் எல்லாம் நான் போய் பார்த்தேன், 30% வச்சுருக்காங்க. டிஐ பார்த்தேன், 17% வச்சுருக்காங்க. எஃப்ஐஐ டிஐ பொறுத்த வரைக்கும் இந்த அளவுக்கு ஒரு ஸ்டாக்கில் இருக்காங்கன்னா இந்த ஸ்டாக் வந்து அகைன் மறுபடியும் ஒரு மேலே போகிறதுக்கான சான்சஸ் இருக்குது. இவங்களோட பிஸ்னஸ் மாடல் அந்த அளவுக்கு நல்லா இருக்குது அப்படின்ற அந்த ரீசனால தான் எஃப்ஐஐ டிஐ இவ்வளோ பர்சன்டேஜ் வச்சுருக்காங்க. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் அவங்களோட ஃபண்டமெண்டல் பார்க்கும்போது இது ஒஸ்ட் அப்படின்னு நினச்சேன். அதுக்கப்புறம் பார்க்கும்போது எஃப்ஐஐ டிஐ ஆக்டிவிட்டீஸை நம்ம பார்க்கும்போது இந்த ஸ்டாக் மேலே போகிறதுக்கான சான்சஸ் இருக்குது. ஏன்னா அவங்களாம் எஃப்ஐஐ டிஐ பொறுத்த வரைக்கும் அட்வான்ஸாக அவங்க அனாலிசிஸ் பண்ணுவாங்க. ஸோ நம்மளை விட பல விஷயங்களை அவங்க அனாலிசிஸ் பண்ணுவாங்க. ஸோ அப்படி பார்க்கும்போது இந்த ஸ்டாக்கு நீங்கள் என்ன பண்ணலாம்னா ஆவரேஜ் பண்ணலாம். ஸோ நான் இந்த ஜோனில் இருந்தால் என்ன பண்ணுவேன்? ஸோ நீங்கள் வந்து உங்களோட டிசிஷன் எடுங்க. பட் இந்த இடத்துல நான் இருந்தேன்னா என்ன பண்ணுவேன் அப்படின்றத உங்களுக்கு நான் சொல்கிறேன். கண்டிப்பாக இந்த ஸ்டாக்கை பொறுத்த வரைக்கும் நான் ஆவரேஜ் பண்ணுவேன். ஸோ கொஞ்சம் கொஞ்சமாக ஆவரேஜ் பண்ணுறதுக்கான ஒரு நல்ல ஜோன் தான் இது. நீங்கள் கரெக்டான இடத்துல கேட்டிருக்கீங்க. அதாவது நான் இந்த இடத்துல இருந்தால் என்ன பண்ணுவேன்? கண்டிப்பாக ஆவரேஜ் பண்ணுறதை பற்றி தான் யோசிப்பேன், ஆவரேஜ் பண்ணுவேன். இது என்னோட டிசிஷன். ஸோ நீங்கள் உங்களோட ஓன் அனாலிசிஸை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணுங்கள், உங்களோட டிசிஷனை எடுங்க. ஓகே, இந்த வீடியோ பொறுத்த வரைக்கும் ஸோ நம்மளோட swing trading stock analysis, Nifty and bank Nifty analysis, அதுக்கப்புறம் பார்க்கும்போது ஸோ இது எல்லாமே உங்களுக்கு இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னு நீங்கள் நினச்சிங்கன்னா, அது மட்டும் இல்லாமல் ஸ்விங் ட்ரேடிங்கை நீங்கள் நம்ம சேனலை பொறுத்த வரைக்கும் கற்றுக்கிறலாம். ஸோ இதை லேர்னிங் சேனல் அப்படின்னு நான் உங்களுக்கு சொல்லுவேன். ஏன் அப்படின்னா ஒரு break out, stop loss, target இதெல்லாம் என்ன ரீசனுக்காக நம்ம வைக்கிறோம் அப்படின்றத நம்ம தெளிவாக உங்களுக்கு எஜுகேஷன் பர்பஸ் அப்படின்றது முழுக்க முழுக்க நம்ம கொண்டு வந்திருக்கோம். சும்மா ஸ்டாக்கை மட்டுமே கொடுத்துட்டு நம்ம இதை எஜுகேஷன் பர்பஸ்னு சொல்ல மாட்டோம். ஸோ எஜுகேஷன் பர்பஸ் இதில் இருக்குது அப்படின்னு நீங்கள் நம்புனீங்கன்னா, நம்ம சேனலை நீங்கள் பார்த்து உங்களுக்கு நீங்கள் வளர்ந்துக்கிட்டு இருக்கீங்க நீங்கள் நம்புனீங்கன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ரெஃபர் பண்ணுங்கள். ஸோ நீங்கள் பிகினர், அதாவது நம்ம சேனலுக்கு புதியவராக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றியும் அன்பும்.